கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் முக்கிய சந்தேக நபர்களில் ஒருவரான இஷாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டு கொழும்பு மாவட்ட குற்றப்பிரிவினரால் எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகிறார். விசாரணையின் போது பல முக்கிய தகவல்களை அடுக்கடுக்காக தெரிவித்து வருகிறார். அதன் அடிப்படையில் தனது முன்னாள் காதலரும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான ஒருவர் மூலம் கெஹல் பத்ர பத்மே என்பவரை தான் அறிந்து கொண்டதாக அவர் கூறியுள்ளார். கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் துப்பாக்கிதாரி சமிந்து தில்ஷான் பியூமங்க என்பவரை பத்மே தனக்கு அறிமுகப்படுத்தியதாகவும் தெரிவித்துள்ளார். எப்படியாவது அவனை வைத்து வேலையை செய்து கொள் என பத்மே தனக்கு கூறியதன் அடிப்படையில் அவருடன் நெருக்கமான உறவை ஏற்படுத்திக் கொண்டு கொலையை செய்யுமாறு தான் அவரை இயக்கியதாகவும் இஷாரா தெரிவித்துள்ளார். கெஹல் பத்ர பத்மே உடனான நட்பு காரணமாக குறித்த கொலைக்காக எந்த பணமும் பெறவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். கனேமுல்ல சஞ்சீவ கொல்லப்பட்ட அதே நாளில், அதாவது கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி இரவு தான் வெலிபென்ன பிரதேசத்தில் உள்ள ஒரு வீட்டில் இரவு தங்கியிருந்ததாகவும் அடுத்த நாள் கெஹல் பத்ர பத்மேவின் நெருங்கிய நண்பரான மத்துகம ஷான் என்பவரின் நெருங்கிய நண்பர் ஒருவரின் தொடங்கொட பிரதேசத்தில் உள்ள வீட்டில் ஒன்றரை மாதங்கள் தங்கியிருந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி தொடங்கொடவில் இருந்து மித்தனிய பிரதேசத்தில் அவர் தங்கியிருந்த வீட்டிற்கு சென்றுள்ளார். புத்தாண்டு காலம் என்பதால் போலீஸ் அதிகாரிகள் வருட பணி செயற்பாடுகளில் ஈடுபட்டிருந்ததால் அன்றைய தினம் அவர்கள் தெரிவு செய்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அங்கு தங்கியிருந்த அவர் மே மாதம் ஆறாம் திகதி, அதாவது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற்ற நாளில் கிளிநொச்சிக்கு வந்து மூன்று நாட்கள் தங்கியிருந்ததாகவும் பின்னர் யாழ்ப்பாணம் நோக்கி சென்று அங்கிருந்து படகில் இந்தியாவிற்கு சென்றதாகவும் போலீசார் விசாரணையில் கண்டறிந்துள்ளனர். போலீஸ் அதிகாரிகள் அன்றைய தினம் தேர்தல் கடமைகளில் ஈடுபட்டிருந்ததால் அந்த நாளை தெரிவு செய்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த காலப்பகுதியில் தான் எந்தவொரு கையடக்க தொலைபேசியையும் பயன்படுத்தவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். இதற்கிடையில் இஷாரா செவ்வந்தி நேற்று மத்துகம பிரதேசத்திற்கு அழைத்து செல்லப்பட்ட நிலையில் பின்னர் அவர் தங்கியிருந்த மித்தனிய பிரதேசத்தில் உள்ள வீட்டிற்கும் அழைத்து செல்லப்பட்டார். அவருக்கு அடைக்கலம் கொடுத்த வெலிபென்ன வீட்டின் உரிமையாளரையும் அவருடைய மருமகனும் அழுத்கம போலீசில் இணைக்கப்பட்ட போலீஸ் கான்ஸ்டபிளையும் கொழும்பு குற்றப்பிரிவு கைது செய்துள்ளது. அத்துடன் தொடங்கொட வீட்டில் அடைக்கலம் கொடுத்த நபரையும் மித்தனிய பிரதேசத்தில் அவருக்கு அடைக்கலம் கொடுத்த வீட்டில் இருந்த பெண்ணையும் போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட பெண் ஹரக்கட்டாவை கொலை செய்ய முயற்சித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட காணி அபிவிருத்தி கூட்டுத்தாபனத்தின் ஊழியரின் மனைவி என போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை கிளிநொச்சிக்கு எப்படி வந்தார், எங்கு தங்கினார், யாழ்ப்பாணத்திற்கு எப்படி அழைத்து வரப்பட்டார், யார் இந்த செயல்பாடுகளுக்கு உதவினார்கள் என அடுத்த கட்ட விசாரணைகளில் தெரியவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் விசாரணைகள் மேல் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் சஞ்சீவ தர்மரத்னவின் வழிகாட்டுதலின் கீழ் கொழும்புக்கு பொறுப்பான பிரதி பொலிஸ் மா அதிபர் நிஷாந்த சில்வாவின் மேற்பார்வையில் கொழும்பு குற்றப்பிரிவினரால் மேற்கொள்ளப்படுகின்றன.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.